வணக்கம் மக்களே, welcome back SVSH Samayal vlogs.
இன்னைக்கு நம்ம கல்யாண வீட்டு ஸ்டைல்ல புடலங்காய் கூட்டு வீட்ல எப்படி டேஸ்டா செய்யுதுன்னு பாத்துடலாமா?
வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
100 கிராம் சிறுபருப்பு எடுத்திருக்கேன், போட்டுக்கலாம்.
2 ஸ்பூன் கடலை பருப்பு. இது ரெண்டுத்தையும் நல்லா ஒரு 2 வாட்டி வாஷ் பண்ணி எடுத்துட்டு வந்துடலாங்க. வாஷ் பண்ண பருப்பை குக்கர்ல போட்டு தண்ணி ஊத்திடலாம். தண்ணி ஊத்திட்டு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் மட்டும் போட்டுக்கலாம். இப்ப குக்கரை மூடி 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். நம்ம காய் தாளிச்சு வேக வச்சிடலாங்க. ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் போட்டுக்கலாம். எண்ணெய் காய்ச்சதும் கடுகு போட்டுடலாம். கடுகு பொரிஞ்சதும் 4 வரமிளகா போட்டுக்கலாங்க. இப்போ கட் பண்ணி வச்ச ஒரு பெரிய வெங்காயம் அதை போட்டுக்கலாங்க. இதுல ஒரு 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாங்க. 5 பச்சை மிளகா கீறி வச்சிருக்கேன், அதை போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. ஒரு சின்ன தக்காளி கட் பண்ணி வச்சிருக்கேன், அதை போட்டுக்கலாங்க. இதுல தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட். இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போற வரைக்கும் வதக்கிக்கலாங்க. 1/2 கிலோ புடலங்காவும் வாஷ் பண்ணி கட் பண்ணி வச்சிருக்கேங்க. இந்த மாதிரி கட் பண்ணி வச்சிருக்கேன், போட்டுக்கலாம். இதுல கொஞ்சமா மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். புடலங்காவை போட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். 2 நிமிஷம் வதக்கும் போதே நம்ம பாதி வெந்துருச்சு காய். இப்ப நம்ம இதுல ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். இதை நம்ம அப்படியே மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வேக விட்டுடலாங்க. இது வேகிறதுக்குள்ள நம்ம 1/2 கப் துருவன தேங்காய், 1 ஸ்பூன் சீரகம், இது ரெண்டுத்தையும் போட்டு நம்ம பாருங்க இந்த மாதிரி நம்ம கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்க 5 நிமிஷம் ஆயிடுச்சு, திறந்து பார்க்கலாம். காய் நல்லா வெந்துருச்சுங்க. பாருங்க இப்ப வேக வச்ச பருப்பை சேர்த்துடலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. இப்போ நம்ம கூட்டுக்கு எந்த அளவுக்கு நம்ம தண்ணியா வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு திக்கா வேணும்னா நீங்க தண்ணி கம்மியா சேருங்க, இல்லைன்னா இதுவே போதும்னா கூட நம்ம அப்படியே வச்சு சாப்பிட்டுக்கலாம். பாருங்க நான் இதுல ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்க்க போறேன். பருப்பு வேக வச்ச குக்கர்லயே நம்ம கழுவி சேர்த்துடலாம்.
இது ஒரு கொதி விட்டு நம்ம அரைச்சி தேங்காவை போட்டுடலாங்க.
இப்போ நீங்க உப்பு பத்தெல்லாம் போட்டுக்கலாம். உப்பு இருக்கான்னு சரி பாத்துக்கோங்க. பாருங்க எனக்கு உப்பு கம்மியா இருக்கு, அதனால நான் கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம அரைச்சி வச்ச தேங்காவை சேர்த்துடலாம். இந்த சீரகமும் தேங்காவும் சேர்ந்து போடும்போது நல்ல வாசனையா இருக்குங்க. போட்டு நல்லா கிளறி விட்டுக்குங்க. அவ்வளவுதாங்க, கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இது மேல நம்ம கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். இதை ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. இதுவே ரொம்ப திக்கா தாங்க இருக்கு. இன்னும் கொஞ்ச நேரம் ஆறிச்சுன்னா இன்னும் நல்லா திக்காயிடும். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணியா வேணும்னா நீங்க தண்ணி சேர்த்து கிளறி விட்டுக்கோங்க. அவ்வளவுதாங்க, எல்லாம் சேர்த்து கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்க கல்யாண வீட்டு சுவையில புடலங்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு.
உங்க வீட்டுல நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப டேஸ்ட் சூப்பரா இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.